Hi friends, welcome to TN News 24x7. Today நம்ம நியூஸ் சேனலில் சர்வேயர் வந்துட்டு நம்மளோட நிலத்தை எப்படி அளப்பார், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி TN News 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சர்வேயர் நம்ம நிலத்தை வந்து அளக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நில அளவை கட்டணம் கட்டியிருக்கணும், நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் சரியாக வச்சுருக்கணுங்க. இந்த ரெண்டுமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா சர்வேயர் வந்துட்டு நம்மளோட நிலத்தை அளக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு 90 நாட்கள் வந்து டைம் இருக்குது, 3 மாதம் டைம் இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு அவங்க எப்போ வேணாலும் வந்து நில அளவை வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு மேலே டைம் ஆச்சு, 90 நாட்களுக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாகவே அவங்க மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நில அளவை வந்துட்டு அந்த பத்திரம் வந்து நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ ஆகிட்டுருக்கு பாருங்கள். eservice.tn.gov.inங்கிற வெப்சைட் இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இங்கே பாருங்கள், புல எல்லை வரைபடம் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு உங்களோட ஆன்லைனில் விண்ணப்பிச்ச விண்ணப்ப எண் உங்ககிட்ட இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்துலேயே கேப்சா கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பண்ணி சமர்ப்பின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பத்திரம் டவுன்லோட் ஆயிருங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நியூஸ் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.